அனைவருக்கும் வணக்கம். அம்பிகை யூடியூப் சேனல் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி எனக்கு. இங்கே நான் பேச எடுத்துக்கிட்ட தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னாக்கா, ஏன் ஆடி மாதங்களில் குடும்ப விழாக்கள் செய்யறதில்லை அப்படிங்கிறத பற்றி தான். இப்போ பொதுவாகவே ஆடி மாதம் வந்துருச்சுனாலே வந்து நமக்கு அம்மன் கோவில்கள்லாம் வந்து சிறப்பு பூஜைகள்லாம் செய்யப்படும், திருவிழா எடுக்கப்படும். மாரியம்மன் கோவில்கள்லாம் வந்துட்டு ரொம்ப மங்களகரமாக அந்த விழாக்கள் எல்லாம் நடத்தப்படும். சில கோயிலில் பார்த்தோம்னாக்கா பூச்சாட்டுதல்லேருந்து 15வது நாள் விழா எடுப்பாங்க. சில கோவில்களில் பார்த்திங்கன்னா பூச்சாட்டுதல்லேருந்து 7வது நாள் விழா எடுப்பாங்க. இப்படி இதுலேயே ஆடியில் ஒரு 15 நாள் போயிடுது அந்த ஆன்மீக பணிகளுக்காக. அதே மாதிரி ஆடிப்பெருக்கு அப்படின்னு ஒன்று சொல்கிறோம். அதில் புனித நீராடுது, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, அதில் போயிடுது. ஆடி அமாவாசையில் அதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆடி 1ஆம் தேதியிலேருந்து 18ஆம் தேதி வரைக்கும் போர் புரிந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லி அதனாலேயும் நிறைய விஷயங்கள் ஒதுக்கி வைக்கப்படுது, தனி மனித விழாக்கள். அது மட்டும் இல்லாமல் மக்கள்கிட்ட எல்லாம் நான் கலந்து கலந்து பேசுகிறப்ப நான் யூகம் பண்ணின விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இந்த கோயில் திருப்பணி செய்கிறவங்க தான் நம்ம வீட்டு விழாவையும் முன்ன நின்று நம்ம வீட்டை புனிதப்படுத்தி அந்த விழாவையும் அவங்க செய்து கொடுக்குறாங்க. ஒரு கிரக பிரவேசமாகட்டும், காதணி விழாவாகட்டும், திருமண விழாவாகட்டும், இது எல்லாத்தையுமே வந்து ஒரு புரோகிதர், பிராமணர் இவங்க தான் வந்து இதெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. அவங்க இந்த மாதங்களில் அதிகப்படியான ஆன்மீக செயல்பாட்டுகளில் அம்மன் திருப்பணிகள்லாம் செய்துட்டு இருக்கிறதுனால அவங்களாலையும் நேரம் ஒதுக்கி இங்கே வந்து பண்ண முடியறதில்ல. அதனாலயா அவங்களுடைய அறிவுறுத்தலின் பேரில் அடுத்தடுத்து வரக்கூடிய மங்களகரமான மாதங்களில் நல்லது செய்யப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. ஆடி மங்களகரமான மாதமா அப்படின்னு கேட்டால் உண்மையிலேயே மங்களகரமான மாதம்தான். விவசாயிகளுக்கு ஒரு திருவிழான்னா ஆடி 1ஆம் தேதின்னு சொல்லுவோம். ஆடி அழைச்சிக்கிட்டு வருங்கிற ஒரு அமைப்பில் அது பண்டிகையாகட்டும், விவசாய வளர்ச்சி ஆகட்டும், இது ஒரு மங்களகரமான மாதம்தான். குறிப்பிட்ட விஷயங்களை செய்யறதுக்கு இப்படி எல்லா மனிதர்களுமே ஒன்றோடு ஒன்று கலந்து இந்த விஷயங்கள் எல்லாம் நல்ல விஷயம், குடும்பம் சார்ந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் ஒதுக்கி வச்சிருக்காங்க. அப்ப சமுதாயத்தோட ஒன்றி வாழ்ற ஒரு அமைப்பாக தான் நம்ம இந்த ஆடி மாதங்கள்ல தனி மனித விழாக்கள், குடும்ப விழாக்கள் எடுக்கிறத ஒதுக்கி வச்சிருக்கிறோங்கிறது இதுல இருந்து நமக்கு நல்லா தெரியுது. அதே மாதிரி பார்க்குறப்போ இந்த தனி மனித குடும்ப விழாக்கள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், அந்த குடும்பத்தினர்களே வந்து அந்த ஆன்மீக சிந்தனையிலிருந்து சற்று விலகி மங்களகரமான பொருட்கள் வாங்குறது, அது மட்டும் இல்லாமல் உறவினர் அழைப்புதல், அப்புறம் அந்த குடும்ப விழாவை சிறப்பாக செய்து முடிக்கிறது. அதுக்கப்புறம் குடும்ப விழாவோட இன்னொரு சடங்காக வீட்டில் ஒரு நல்ல விஷயம் செய்து முடித்த உடனே ஒரு அசைவ விருந்து கொடுத்து உறவினர்களை வந்து கௌரவிக்கிறது அப்படிங்கிறது அது இன்னொரு பெரிய சடங்காகவே மாறி போச்சு. அதனால இப்போ ஒரு பக்கம் ஆன்மீக விழா நடந்துட்டு இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான அசைவ விருந்து விழா, இதெல்லாம் செய்யறது வந்து அவ்வளோ சரியாக இருக்காது அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலையில தான் இந்த நல்ல விசேஷங்கள்லாம் தள்ளி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டு சொல்லப்படுது. அதனால வந்து இந்த ஆடி மாதம் மிகச்சிறந்த மாதம். அதே மாதிரி இந்த குடும்ப விழாக்கள் இந்த மாதிரியான காரணங்களால தான் விலக்கி வைக்கப்படுது அப்படிங்கிறது சொல்லப்படுது. அது இல்லாமல் இயற்கையோடு நம்ம ஒன்றி பார்த்தோம்னாக்கா ஆடி மாதம்ங்கிறது பெருங்காற்று வரக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி அந்த ஆற்று ஓடைகள்லாம் வந்து நீர்ப்பெருக்கு அதிகமாக இருக்கும். அப்போ சீதோசன நிலையே ஒரு 3 மாதத்துக்கு முன்னால் நம்ம அனுபவிச்சுட்டு இருந்த சீதோசன நிலையிலிருந்து மாறுபடுறோம். அப்போ உடல் சார்ந்த பிணிகள் வர்றதுக்கு உண்டான ஒரு ஏதுவான மாதமாக இந்த மாதம் இருக்குது. அதனால தான் இப்போ அம்மன் கோவில்லாம் வந்துட்டு புனிதமாக தயாரிக்கப்பட்ட அந்த கூழ் கொடுக்கறது. இந்த சைடு எஃபெக்ட்னால இந்த மாசுபற்ற காற்று, அதே மாதிரி கிருமிகள் நிறைந்த தண்ணி, இதையெல்லாம் நம்ம பயன்படுத்தக்கூடிய சூழல் இருக்கிறதுனால இதனால் வரக்கூடிய கிருமி தொற்றுனால மக்கள் பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்கு அம்மன் கோவிலில் அந்த ஊட்டச்சத்து மிகுந்த அல்லது நம்மளுடைய உடலை சுத்தப்படுத்தக்கூடிய கூழ் அந்த மாதிரியான தானங்கள் எல்லாம் செய்யப்படுது. ஆக நாம் இந்த மாதங்களில் நம்ம அம்மனோட அருளோட ஒன்றி மக்களோட ஒன்றி பக்தியை நம்ம ஒருநிலைப்படுத்தி அம்மனோட அருளை இப்போ ஒரு திருவிழா போடும் பொழுது அவங்களோட அருளை நம்ம பெறது அப்படின்றது ஒரு வருடத்திற்குண்டான அருளை ஒரு வருஷத்துக்கும் நமக்கு அன்னைக்கு வழிபாட்டில் நமக்கு வரங்கள் கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி. அதனால நம்ம அதில் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்து வரக்கூடிய மங்களகரமான ஆவணி மாதம் செய்யலாம், இல்லை முன்கூட்டியே வைகாசியில் செய்யலாம் இப்படிங்கிறது. இப்போ ஆனியில் செய்யலாம் அப்படின்னம்னாக்க அந்த தலசம் பிள்ளைங்களுக்கு ஆனியில் திருமணங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. கிரகப்பிரவேசம் வந்து ஏன் செய்யறது இல்லை அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இது வாஸ்து தேவன் விழிக்காத மாதம் அப்படின்னு சொல்லப்படும். இப்படி மங்களகரமான மாதங்கள் பிரிக்கப்பட்டதுலேயும் சில செயல்பாடுகள், சில மருத்துவ உண்மைகள், இயற்கை சீற்றங்கள் இதெல்லாம் கலந்து இருக்குது, ஆன்மீக அமைப்புகள் எல்லாம் கலந்து இருக்குது அப்படிங்கிறது தான். அதனால தான் நம்ம இந்த ஆடி மாசத்தை முடிஞ்ச வரை அம்மனுக்காக ஒதுக்கலாம் அப்படின்னு நான் சொல்ல வரேன். மீண்டும் எல்லா ஒரு குடும்பத்திலையும் எல்லா விதமான மங்கள காரியங்களும் நடக்க வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.